என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போ நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் மகாபாரதத்தில் வர்ற ஒரு நிகழ்வை கதையாக பார்க்கலாம் வாங்க. பாரத போர் முடிஞ்சிருச்சு. பீமனோட கதாயுதத்தால் கடுமையாக தாக்கப்பட்டு duriyodhanan குற்றுயிராக கிடக்கிறான். அதிகாரம் மிகுந்த அரசனாக இருந்தவன் இப்படி கிடக்கிறத பார்த்துட்டு அவனோட நண்பன் aswathama ரொம்ப மனசு கஷ்டப்படுறான். உன்னை அழித்தவர்களை இன்று இரவுக்குள் வேரோடு அழித்து அவர்கள் தலையை உன் காலடியில் காணிக்கையாக வைக்கிறேன் பார் அப்படின்னு கோபமாக சபதம் போடுறான். இதனை தெரிஞ்சுக்கிட்ட கண்ணன் என்ன பண்ணுறாரு, பாசறையில் இருக்கிற பாண்டவர்களை இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறார். பாண்டவர்களை கொல்ல பாசறையில் புகுந்த அஸ்வத்தாமன் பாஞ்சாலியோட பிள்ளைங்களை பாண்டவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க தலையை அறுத்தர்றான். போரில் வெற்றி பெற்றும் தங்களுக்கு பின் நாட்டை ஆள்வதற்கு இருந்த வாரிசுகளும் இறந்து விட்டனரே அப்படின்னு இதை கேள்விப்பட்டு தர்மர் ரொம்ப கவலைப்படுறார். அபிமன்யுவின் மனைவி உத்தர கருவுற்றிருக்கிறா. அவள் நல்ல முறையில் குழந்தை பெற்றால் வாரிசு இல்லை என்ற கவலை தீரும் அப்படின்னும் அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை. இடி இடித்திடு சிகரிகளாம் என எரிம அருச்சுதன் முதல் இகலோர் தலை துடி துடித்திட அவரவர் சேனைகள் துணிபட பொருது எழு புவி நீ பெற விடிவதற்கு முன் வருகுவன் யான் அப்படின்னு செஞ்ச சபதப்படி உத்தரையோட கருவையும் அழிக்கிறதுக்கு பிரம்மசிரசு என்ற அம்பை ஏவி விட்டுறான் அஸ்வத்தாமன். கண்ணன் கருணையினால் உத்தரையின் கரு காக்கப்படுது. ஆனாலும் அந்த அம்பு கருவில் உள்ள சிசுவை கருக செஞ்சிருது. உரிய காலத்தில் உத்தர குழந்தை பெற்றெடுக்கிறா. குழந்தை இறந்தே பிறக்கிறது, அதுவும் கறிக்கட்டை மாதிரி பிறக்குது. உத்தரையின் கருவும் அழிந்தது கண்ட பாண்டவர்கள் கதறி அழுறாங்க. குழந்தை உயிர் பெற்றுவிடும் அப்படின்னு கண்ணன் அவங்கள்ட்ட ஆறுதல் சொல்கிறான். கறிக்கட்டை உயிர் பெறப்போகும் அதிசயத்தை காண பராசரர், வியாசர் முதலான முனிவர்களும் மற்றும் பலரும் திரண்டு வந்துடுறாங்க. பிரம்மச்சரிய விரதத்தை சிறிதும் நழுவாமல் கடைபிடித்தவர் யாராவது தொட்டால் கறிக்கட்டை உயிர் பெறும் அப்படிங்கிறான் கண்ணன். பிரம்மச்சரிய விரதத்தில் தங்களை விஞ்சியவர் யாரும் இருக்க இயலாது என்று இருமாந்திருந்த முனிவர் பலரும் ஒவ்வொருவராக போய் அந்த கறிக்கட்டையை தொடுறாங்க. ஆனால் குழந்தை உயிர் பெறவில்லை. கண்ணன் கூறியது விளையாட்டு பேச்சே, இவ்வளவு பெரிய மகாத்மாக்கள் தொட்டும் குழந்தை உயிர் பெறவில்லையே அப்படின்னு அங்கே இருக்கிற கூடியிருந்த எல்லாரும், அநேகமாக எல்லாரும் நினைக்கிறாங்க. நானா கறிக்கட்டையை தொடுகின்றேன், ஒருவேளை குழந்தை உயிர் பெற்றாலும் பெறலாம் அப்படிங்கிறான் கண்ணன். கண்ணன் பேசுறதை கேட்டுட்டு அங்கிருந்த முனிவர்கள் உட்பட எல்லாரும் ரொம்ப சிரிக்கிறாங்க, ஏளனமாக சிரிக்கிறாங்க.
முனிவர்கள் சொல்கிறாங்க, கண்ணா, நாங்கள் நெடுங்காலம் காட்டிலே தவம் செய்தவர்கள், பந்த பாசங்களை விட்டவர்கள், பிரம்மச்சரியத்தை உயிரினும் மேலாக மதிச்சவங்க. நாங்கள் தொட்டே உயிர் வராத போது நீ தொட்டால் உயிர் வருமா? உனக்கு 8 பட்டத்தரசிகள், 10,000 ஆயர் மங்கையர்களோட நீ ராசகிரீட செய்தவன். உன் வாழ்வில் ஒழுக்கம் சிறிதேனும் கடைபிடித்தது உண்டா அப்படின்னு கண்ணனை ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நான் தொடர்றதுனால யாருக்கு என்ன நஷ்டம், அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்ணன் கறிக்கட்டையை தொடுகிறான். என்ன வியப்பு! கறிக்கட்டை குழந்தையாக உருமாறி அழ ஆரம்பிச்சிருது. இதை கண்ட பாண்டவர்கள் பரவசமடைந்து பரந்தாமனை பாராட்டி வணங்குகின்றனர். முனிவர்களோ வெட்கி தலை குனிகிறாங்க. முனிவர்களின் ஐயத்தை போக்குவதற்காக கண்ணன் பேச ஆரம்பிக்கிறான். முனி புங்கவர்களே, நீங்கள் தவத்தால் சிறந்தவர்கள் தாம், பிரம்மச்சரியத்தை கடுமையாக கடைபிடித்ததும் உண்மைதான். ஆனால் உங்கள் உள்மனம் சில நேரங்களில் காமத்தால் பேதலிச்சு போயிருக்கு. உள்ளதை சொல்லுங்க, அப்படித்தானே? உள்ளத்தால் பொய்த்து ஒழுகினீர்கள். நான் பல்லாயிரம் ஆயிரம் மங்கையரோடு உறவாடியது உண்மை. உலகோர் கண்ணுக்கு நான் ஒரு போக புருஷனாக தோன்றினாலும், அதாவது ஜாலியாக எல்லாரு கூடயும் ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தோன்றினாலும் அப்படின்ற அர்த்தத்தில் சொல்கிறான். என்னோட மனசு மாசில்லாமல் இருந்தது. இக்கறிக்கட்டை உயிர் பெற்றதே அதற்கு சான்று அப்படின்னு விளக்கமாக சொல்கிறான். அதோட இன்னொன்று சொல்கிறான், நான் பகவத்கீதையில் ஸ்திதப்பிரக்ஞன் உலக போகத்தில் ஈடுபட நேர்ந்தாலும் தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாமல் இருப்பது போல் பற்றற்று பந்தப்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சொன்னது மட்டும் இல்லை, சொன்னபடி வாழ்ந்தும் காட்டியிருக்கிறேன் அப்படின்னு கண்ணன் சொன்னப்போ அனைவரும் அப்படியே வியப்பில் ஆழ்ந்து போகிறாங்க, உண்மையை உணர ஆரம்பிக்கிறாங்க. ஸ்திதப்பிரக்ஞன் அப்படின்னா ஒரே குறிக்கோளோட அதை மட்டுமே நோக்கமாக கொண்டு, அது நல்லதாக இருந்தால் நல்லது, அதுலேயே மனசை செலுத்துகிறவன் தான் ஸ்திதப்பிரக்ஞன். ஸ்திதம்னா அப்படியே நிச்சயமாக அப்படி அதையே நோக்கமாக கொண்டு, பிரக்ஞன் நினைவு வச்சுக்கிறது. இதைத்தான் மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற அப்படிங்கிறாரு நம்ம வள்ளுவ பெருந்தகை. அதாவது எல்லா வகையான அறங்களுக்கும் மேலானது மனசுல மாசில்லாமல், அதாவது குற்றமேதும் இல்லாமல் இருத்தல். என்ன பிள்ளைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. கமெண்ட்ஸ் போடுங்க பிள்ளைங்களா. அப்போ தான் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, நான் வேறு மாதிரி என்ன சொல்லலான்றது இந்த பாட்டிக்கு தெரிய வரும்.
புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அதோடு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது மாதிரி ஒரு நல்ல கதையோட அல்லது விஷயத்தோட இன்னொரு வீடியோவில் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர்.